வழிகாட்டும் வாழ்வை மாற்றும் என்ற இந்த சத்தியவசன நிகழ்ச்சிக்கு இந்த காலை பொழுதிலே இதை பார்த்து கொண்டு இதற்காக உங்களுடைய நேரங்களை கொடுத்து ஒரு செய்தியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலேயும் இந்த காலை பொழுதிலேயும் ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவருடன் கூட அவருடைய வார்த்தை கூடாக அவர் தன்னுடைய ஆலோசனை தன்னுடைய சத்தத்தை எங்கள் மத்தியிலே கொடுக்க அவர் ஆயத்தத்தோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார். உண்மையாகவே இந்த உலகத்தில் நாம் பார்ப்போம் என்று சொன்னால் நிறைய நேரங்களில் எங்களுடைய கண்ணின் பார்வையினால் நாங்கள் நிறைய தீர்மானங்களையும் நிறைய திட்டங்களையும் எங்களுடைய எதிர்காலமே அதில் தான் இருக்கிறது என்ற ஒரு எதிர்பார்ப்பிலையும் நாங்கள் ஒவ்வொருவரும் எல்லாருமே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன் மிருகங்கள் பறவைகள் கூட தங்களுடைய கண்களினாலே பார்க்கிற காரியத்தை தான் அவைகள் அனுபவித்து கொண்டு அவைகள் பெற்றுக்கொண்டு அவைகள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றன என்பதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை கண்ணுடைய பார்வை இல்லை என்று சொன்னால் நிறைய நேரங்களில் நிறைய காரியங்கள் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும். ஆனால் அதே நேரம் இந்த பார்வையை நாங்கள் சரியான விதத்தில் நாங்கள் பா பாவிப்போம் என்று சொன்னால், பிரயோஜனப்படுத்துவோம் என்று சொன்னால் நாங்கள் அதனுடைய பலனை நாங்கள் காணலாம். ஆனால் அதனுடைய அந்த பார்வைகள் பிழையாக இருக்கும் என்று சொன்னால் நிறைய நேரங்களில் அதனுடைய விபரீதங்களை நாங்கள் அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும். அவை நானும் நீங்களும் இந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டி இருக்குது. ஒரு இடத்துல ஆண்டவர் இயேசுவிடம் சீசர்கள் வந்து கேட்கிற கேள்விக்கு ஆண்டவர் இயேசு கொடுத்த பதிலை நான் வேதத்தில் இந்த நாளில் வாசித்து காட்ட விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனங்கள். இயேசு தேவாலயத்தை விட்டு புறப்பட்டு போகையில் அவருடைய சீசர்கள் தேவாலயத்தின் கட்டடங்களை அவருக்கு காண்பிக்க அவரிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இவைகளெல்லாம் பார்க்கிறீர்களே, இவ்விடத்தில் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இந்த இடத்துல நான் பார்ப்போம் என்று சொன்னால், இயேசு தேவாலயத்திலிருந்து வெளியே வருகையில் சீசர்கள் அந்த கட்டடத்தை காண்பிக்கிறார்கள். எப்படியான நிலையில் அவர்கள் காண்பிக்கிறார்கள்? ஆண்டவரே, நீங்க பாருங்க, இந்த கட்டடங்கள் இவ்வளவு அழகாக, இவ்வளவு பெரிய பெரிய கற்களை கொண்டு மார்பிள், இன்றைக்கு நம்ம டைல்ஸ் என்று சொல்றோம், நாங்கள் அதை தமிழில் நம்ம சொல்லுவோம் சொன்ன மார்பிள். அப்போ இந்த மார்பிள் கற்கள் மாறி பெரிய அழகாக அந்த நாட்களில் நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னால் இயந்திரங்கள் இருக்கவில்லை பெரிய அளவில். இன்றைக்கு இருக்கிற இயந்திரங்கள் இன்றைக்கு ஒருவேளை இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியினால் நீங்கள் இந்த முகத்தை பார்த்து நீங்கள் இந்த காரியங்களை, இந்த செய்தியை நீங்கள் கேட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அவை நாளுக்கு நாள் எல்லாமே வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வளர்ச்சி அடையாத அந்த நாட்கள்லேயே பெரிய பெரிய கற்களை வைத்து, அதுவும் அழகான கற்களை வைத்து அவர்கள் அந்த ஆலயத்தை கட்டி அதுக்குள்ளே ஆண்டவரை ஆராதித்ததை நாங்கள் பார்க்கிறோம். இஸ்ரவேல் தேசத்தை அரசாண்ட தாவீது ராஜாவுடைய மகன் சாலமோன் இந்த ஆலயத்தை அழகாக கட்டி முடித்தார். ஆண்டவர் கிட்ட அந்த ஞானத்தை பெற்று அந்த ஞானத்தின் அந்த ஆலோசனைகளோடு அவர் கட்டி முடித்து தேவ மகிமையும் அந்த இடத்துல அவரும் அவரோடு இருந்த ஜனங்களும் அனுபவித்தார்கள். அப்படியாக அழகாக கட்டப்பட்ட அந்த அரண்மனை இந்த உலகத்திலே ஒரு விசித்திரமான ஒரு கட்டடமாக அந்த நாட்களை இருந்தது. அப்ப இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களையும் அப்படியாக இருந்தனால சீசர்கள் யோசிக்கிறாங்க, இந்த ஆலயத்தை நாங்கள் இவருக்கு காட்டுவோம் என்று சொன்னால் ஒருவேளை இதை பார்த்து அவர் அழகுன்னு சொல்லுவாரு, ஒருவேளை இதை பார்த்து விசித்திரமானது என்று சொல்லுவார் என்று சொல்லி ஒரு எதிர்பார்ப்புல ஆண்டவர் இயேசு கிட்ட வந்து கா அவர்கிட்ட இதை காண்பிக்க பார்க்குறாங்க. ஆனால் அவர் என்ன சொல்லுகிறாரு? ரெண்டாவது வசனம் சொல்லுது, இயேசு அவர்களை நோக்கி, இவைகளெல்லாம் பார்க்கிறீர்களே, இவ்விடத்தில் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்பட்டு போகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இவைகளெல்லாம் நீங்க பார்க்கிறீங்க, இவைகளெல்லாம் நீங்க கண்ணால பார்க்கிறீங்க, எல்லாம் அழகா இருக்குதுன்னு சொல்லி நீங்க பார்க்கிறீங்க, எனக்கும் நீங்க காட்டுறீங்க, நல்லது. ஆனா உங்களுக்கு தெரியுமா, ஒரு நாள் வரும், ஒரு இந்த கல் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஞானத்தோடு மக்கள் அந்த நாட்களை கட்டியிருக்கிறாங்க. அவை இந்த கல் ஒரு கல் மேல் ஒரு கல் கட்டப்பட்டு இது உயர்ந்த ஒரு கட்டடமாக எழுப்பப்பட்டிருக்குன்னு சொன்னால், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு நாள் வரப்போது ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு அது முழுமையாக இடிக்கப்பட்டு போய்விடும் என்று சொல்லி. ஒருவேளை சீசர்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் வந்திருக்கலாம், எப்படி உறுதியாக கட்டப்பட்ட இந்த கட்டிடம், இப்படியாக உறுதியாக கட்டப்பட்ட இந்த ஆலயம் எப்படியாக உடைந்து போகும் என்று சொல்ற ஒரு ஒரு கேள்வி அவங்க கிட்ட இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் கொடுத்த ஒரு காரியம் என்ன? நீங்க இவைகளை பார்க்கிறீர்களே என்று சொல்லி. உண்மையாகவே இந்த உலகத்துல நம்ம நிறைய நேரங்களில் பார்க்கிற காரியங்கள் நிறைய நேரங்களில் எங்கள் மத்தியில் அது கொஞ்ச காலம்தான் இருக்கக்கூடியதாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் இன்னைக்கு பார்க்குறீங்க, இதை விட ஒரு பத்து வருடத்துக்கு முன்பதாக என்ன நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு சொன்னால் இந்த முகஷேப் இருந்திருக்கு. அதாவது இப்படியாக என்னுடைய தலையில் முடி இல்லாட்டி கொஞ்சம் எல்லாம் வித்தியாசமாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ போக போக எங்களுடைய சரீரத்தின் நிலைமை மாற்றப்பட்டு கொண்டு போகுது. காரணம் எங்களுடைய வயது போய்கொண்டே இருக்குது. குழந்தையாக பிறந்ததுலேருந்து இப்பொழுது மட்டும் நான் பார்ப்போம்னு சொன்னோம். பார்க்கிறல்ல மனுஷன் நிறைய நேரம் தீர்மானிக்க. இப்போ இன்றைக்கி பல்லெல்லாம் நமக்கு இருக்கலாம், இல்லாட்டி நல்லா தலை மயிரெல்லாம் நல்லா கருப்பாக இருக்கலாம், பார்வையெல்லாம் நல்லா இருக்கலாம், முகமெல்லாம் நல்லா சைனிங்காக இருக்கலாம். என்ன நிலைமையில் இருந்தாலும் ஒரு மனிதர் எங்களை பார்க்கிற நேரத்தில் நாங்கள் இருக்கிற வண்ணமாகவே தொடர்ந்து இருக்க போகிறது இல்லை என்பதை நாங்கள் மறந்துவிடவே கூடாது. உலகத்தில் நாங்கள் பார்க்கிற எல்லா காரியங்களும் ஒரு நாள் இல்லாமல் போய்விடும். அருமையானவர்களே, பார்க்கிறனால நாங்கள் எதையுமே உறுதியாக பிடித்து கொள்ள கூடாது. ஆண்டவர் இயேசு எங்களை அழைத்திருக்கிற ஒரு காரியம், பார்க்காத ஒரு வாழ்க்கை எங்களுக்கு இருக்குது என்று சொல்லி அவரோடு கூட இருக்கிற வாழ்க்கையை பற்றி அவர் சொல்லுகிறாரு. ஆனால் அவர் இந்த இந்த காரியத்துக்கூடாக அவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? பார்க்கிற அந்த காரியங்கள் ஒரு நாள் இல்லாமல் போய்விடும். ஆனால் அவர் தன்னை பற்றி சொல்லும் போது அவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? எபிரேயர் பதிமூன்று எட்டுல இப்படியாக சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று சொல்லி. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். உண்மையாகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நானும் நீங்களும் பார்க்கவே இல்லை. ஒருவேளை ஒரு படத்தில், ஒருவேளை மண்ணினால் சில்லினால் செய்து ஒருவேளை மக்கள் அதை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, உண்மையாகவே அவருடைய ரூபத்தை நாங்கள் யாருமே பார்க்கவில்லை. அவரை விசுவாசித்து கொண்டிருக்கிறோம். மல்கியா மூன்று ஆறில் என்ன சொல்லுகிறது? நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் நீங்கள் நிர்மூலமாகவில்லை என்று சொல்லி. அப்படியாக சொல்ல, நான் கர்த்தர் மாறாதவர், ஆகவே பார்க்கிற எல்லா காரியம் மாறிவிடும், ஆனால் நான் மாறாதவர் என்று சொல்லி. இன்னும் ஒரு இடத்துல சொல்லப்படுகிறது, அவருடைய வார்த்தை மாறாது என்று சொல்லி. மாற்கு எழுதின சுவிசேஷம் பதிமூன்று முப்பத்தொன்னுல சொல்லுகிறது, வானமும் பூமி ஒளிந்து போனாலும் அவருடைய வார்த்தை ஒரு நாளும் ஒளிந்து போகாது என்று சொல்லி. அவை அருமையானவர்களை, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் மத்தியில் எதெல்லாம் நீங்கள் பார்த்து தீர்மானித்து திட்டங்களை வைத்து கொண்டிருக்கிறீர்களோ ஒரு நாள் எல்லாமே மாறிவிடும். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நேற்றும் மாறவில்லை, இன்னைக்கும் மாறல, நாளைக்கும் மாறாதவராய் இருக்கிறாரு. அதே போல் அவருடைய வார்த்தை மேலே நம்ம நம்பிக்கை வைப்போம்னு சொன்னால் எல்லாமே ஒளிஞ்சு போயிடும். வானம் ஒளிஞ்சு போயிடும், பூமி ஒளிஞ்சு போயிடும், அவருடைய வார்த்தை ஒளிந்து போகாது.